தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்
அப்போது அந்த தலைமை ஆசிரியர் 5ஆம் வகுப்பு பள்ளி மாணவியை தன் மடியில் அமர வைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதை பார்த்த கிராம மக்கள் அதை வீடியோவாக எடுத்து தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ ஆதாரங்களுடன் மாவட்ட கல்வி அலுவலகத்திற்கு புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் மாதனூர் வட்டார கல்வி அலுவலர்கள் பீட்டர் மற்றும் முருகேசன் ஆகியோர் அந்த பள்ளிக்கு நேரில் சென்று தலைமை ஆசிரியரிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் போது பொதுமக்கள் சிலர் போட்டோ மற்றும் வீடியோ காட்சிகளை எடுத்தனர். இதை அறிந்த வட்டார கல்வி அலுவலர்கள் அந்த உரிய நடவடிக்கை எடுப்பதாக அந்த பொதுமக்களிடமும் பெற்றோரிடம் கூறி தங்களுடைய செல்போனில் எடுக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட போட்டோ மற்றும் வீடியோக்களையும் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக நேற்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சியாமலா தேவி மற்றும் மாவட்ட உதவி தொடக்க கல்வி அலுவலர் மலைவாசன் ஆகிய அதிகாரிகள் நேற்று பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடம் நேற்று முழுவதுமாக விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அந்த விசாரணை குறித்த விவரங்களையும் சேகரித்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மலைவாசன் உமராபாத் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். புகாரின் பேரில் காவல்துறையினர் அந்த தலைமை ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் தலைமை ஆசிரியர் பாரத் அம்பேத்கர் போக்சோவில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தலைமை ஆசிரியர் பாரத் அம்பேத்கரை மாவட்ட உதவி தொடக்க கல்வி அலுவலர் மலைவாசன் பணியிடம் நீக்கம் செய்தும் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஆசிரியர் ஏற்கனவே பேரணாம்பட்டு ஒன்றியம் அரவட்லா மற்றும் மாதனூர் ஒன்றியம் காட்டு ரங்கநாபுரம், சம்மந்திக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பணியாற்றிய போது இவர் மீது பல்வேறு புகார்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இவர் பணி நீக்கம் செய்யப்பட்டு கடந்த 15 நாட்களுக்கு முன்புதான் இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் மீண்டும் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தலைமை ஆசிரியரே ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி சிறுமிக்கு பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவமானது அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.